Welcome to J M Joy Garden. எல்லோரும் நல்லா இருப்பீங்கன்னு நம்புகிறேன். இன்றைக்கி நம்ம தோட்டத்தில் ஒரு சின்ன அப்டேட் பார்க்கலாம். கொஞ்சம் பூக்கள் அறுவடை செய்ய போகிறேன். இருவாச்சி மல்லி நிறைய பூத்திருக்கு. நிறைய நான் பூக்கள் எடுத்துட்டேன். இன்றைக்கி கொஞ்சம் பூக்கள் நான் அறுவடை பண்ணிக்க போகிறேன். பாருங்கள் எவ்வளோ பூக்கள் அண்ட் மொட்டுக்கள் இருக்குன்னு. இதோட ஸ்மெல் அவ்வளோ நல்லா இருக்குங்க. கொஞ்சம் செம்பருத்தி நான் அறுவடை செஞ்சுக்க போகிறேன். செம்பருத்தி நிறைய பூக்கள். செம்பருத்தி கொஞ்சம் அறுவடை பண்ணிக்கலாம். செம்பருத்தி பூவில் ரசம் வச்சா ரொம்ப டேஸ்ட்டாக இருக்குங்க. ஸோ நான் ரசம் வைக்க போகிறேன். இங்கே பாருங்கள், மாதுளம்பழம் பாருங்கள், இன்னும் அறுவடை பண்ணுற அளவுக்கு அது இன்னும் பெருசாகலை. எவ்வளோ அழகாக இருக்குது பாருங்கள். இங்கே பக்கத்துலேயே ஒரு சப்போட்டா மரம் இருக்குது. அதில் நிறைய பூக்கள் வந்திருக்கு. சின்ன மரம்தான், ஆனாலும் நிறைய பூக்கள் வச்சுருக்கு. கொய்யாவில் இப்போ தான் பூக்கள் வச்சுருக்கு. கொஞ்சம் கனகாம்பரம் எடுத்துக்கலாம். சங்குப்பூ கொஞ்சம் எடுத்துக்கலாம் டீ வைக்கிறதுக்காக. பாவக்காய் பாருங்கள், பிஞ்சு வைக்க ஆரம்பிச்சிருக்கு. சின்ன பிஞ்சுகள் வர ஆரம்பிச்சிருக்கு இப்போ தான். பாரிஜாதத்தில் பாருங்கள் எவ்வளோ அழகான பூக்கள். பாரிஜாதத்தை பற்றியான தனி வீடியோ ஒன்று போடுறேன். Thank you, thanks for வாட்சிங். சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க.